கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன், அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்காக. இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு பஞ்சபக்ஷி மற்றும் சரக்கலை வகுப்பிற்கான முதல் வகுப்பு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிராணன் ஒரு அறிமுகம். பிராணன் என்றால் என்ன? அது வெறும் மூச்சு காற்றா அல்லது பிரபஞ்ச ஜீவசக்தியா? காலமும் சுவாசமும் ஒரு தெய்வீக சங்கமம். சித்தர்களின் ஞான பாரம்பரியத்தில் பிரபஞ்சத்தின் இயக்கத்தையும் மனிதனின் ஆற்றலையும் புரிந்து கொள்வதற்கும் அதனை ஆள்வதற்கும் இரண்டு மகத்தான சாஸ்திரங்கள் நமக்கு வழங்கப்பட்டுள்ளன. பஞ்சபட்சி சாஸ்திரம் மற்றும் சரக்கலை சாஸ்திரம். இதில் பஞ்சபக்ஷி என்பது புற உலகின் காலத்தையும் சரக்கலை என்பது அக உலகின் சுவாசத்தையும் ஆளும் விஞ்ஞானம் ஆகும். ஒருவன் தனது அகதாளமான சுவாச ஓட்டத்தை சரக்கலை, பிரபஞ்சத்தின் புற தாளமான கால ஓட்டத்துடன் பஞ்சபக்ஷி ஒத்திசைக்கும் போது அவன் காரிய சித்தியின் ரகசியத்தை அடைகிறான். இந்த பாடத்திட்டத்தின் முதல் படியாக பிராணன் என்பதை பற்றி விரிவாக காண்போம். பிராணன் வெறும் மூச்சு காற்றா? பொதுவாக பிராணன் என்றால் நமது உடலில் உள்ள உயிர் மூச்சு என்று எண்ணுகிறோம். ஆனால் அது உண்மையல்ல. பிராணன் என்பது வெறும் மூச்சு காற்று மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் ஜீவசக்தி ஆகும். நாம் உள்ளிழுத்து வெளிவிடும் காற்று அந்த பிராண சக்தியை நம்முள் கொண்டு செல்ல ஒரு கருவி மட்டுமே. மனிதனுடைய நாசியிலிருந்து வரும் சுவாசத்தை இடகலை, பிங்கலை, சுழுமுனை என மூன்று வகையாக பிரிக்கலாம். இடகலை, இது சந்திரகலை, இது பெண் தன்மை வாய்ந்தது. இது நமது இடது பக்க நாசியிலிருந்து வருவதாகும். பிங்கலை, இது சூரியகலை, இது ஆண் தன்மை வாய்ந்தது. இது நமது வலப்பக்கத்து நாசியிலிருந்து வருவதாகும். சுழுமுனை, இது அலித்தன்மை வாய்ந்தது. இதற்கு அக்னி என்ற பெயரும் உண்டு. ஒரு நாசியிலிருந்து மற்றொரு நாசிக்கு சுவாசம் மாறும்போது இது செயல்படும். இந்த சுவாசமானது ஒரு எருதுக்கு மூக்கணாங்கயிறு எப்படி வழிகாட்டியாக இருந்து அதனை இயக்குகிறதோ, அதுபோல மனிதனுடைய நாசியின் வழியே நின்று அவனது நல்வினை மற்றும் தீவினைகளுக்கு ஏற்ப அவனது வாழ்வை இயக்குகிறது. பிராணன் பிரபஞ்ச ஜீவசக்தி. பிராணன் என்பது பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களிலும் பொருட்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் ஒரு மாபெரும் சக்தி. இதுவே பிரபஞ்ச ஜீவசக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சக்தியே அனைத்தையும் இயக்குகிறது. கல், மண், மரம், செடி, கொடி, விலங்குகள், மனிதர்கள் என அனைத்திலும் இந்த பிராண சக்தி உள்ளது.
பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றின் வெவ்வேறு விதமான சேர்க்கையே இந்த பிரபஞ்சம். இந்த பஞ்சபூதங்களின் இயக்கத்திற்கும் அவற்றின் அதிர்வுகளுக்கும் பிராணனே காரணமாகும். பிரபஞ்சத்தில் உள்ள நவக்கோள்களின் இயக்கங்கள், சூரிய சந்திரனின் சுழற்சியால் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் நட்சத்திர மண்டலங்களிலிருந்து வரும் கதிர் இயக்கங்கள் ஆகிய அனைத்தும் இந்த பிராண சக்தியின் வெளிப்பாடுகளே. ஒரு நாளில் நாம் சுமார் 21,600 முறை சுவாசிக்கிறோம். இதில் 7,200 சுவாசங்கள் வெளியே சென்றுவிட மீதமுள்ள 14,400 சுவாசங்கள் மட்டுமே உடலுக்குள் செல்கிறது. இந்த சுவாசத்தின் மூலம் நாம் பிரபஞ்சத்தின் ஜீவசக்தியான பிராணனை உள்ளிழுக்கிறோம். இந்த பிராணனே நமது உடலையும் மனதையும் இயக்குகிறது. பிராணனும் மனித உடலும். நமது உடலில் பிராணசக்தி 76,000 நாடிகளின் வழியாக பயணிக்கிறது. இந்த நாடிகளில் மூன்று பிரதானமானவை. அவை இடகலை, பிங்கலை மற்றும் சுழுமுனை ஆகும். இந்த மூன்று நாடிகளும் நமது உடலில் பிராணசக்தியை சீராக விநியோகம் செய்கின்றன. இடகலை சந்திர நாடி. இது உடலுக்கு குளிர்ச்சியை அளிக்கிறது. இது நமது உடலின் இடது பக்கமாக செயல்படுகிறது. பிங்கலை சூரிய நாடி. இது உடலுக்கு உஷ்ணத்தை அளிக்கிறது. இது நமது வலது பக்கத்து நாசியிலிருந்து வருவதாகும். சுழுமுனை மத்திய நாடி. இது நமது ஆன்மீக ஆற்றலின் பாதையாகும். இதுவே யோகிகளுக்கு மிகவும் முக்கியமான நாடியாகும். மேலும் நமது உடலில் 7 முக்கிய சக்தி மையங்கள் உள்ளன. அவை சக்கரைகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த 7 சக்கரைகளிலும் பிராணசக்தி சுற்றி வந்து நமது ஆயுளை தீர்மானிக்கிறது. அவை மூலாதாரம் குதத்திற்கும் பிறப்புறுப்பிற்கும் இடையில் உள்ளது. சுவாதிஷ்டானம் பிறப்புறுப்பிற்கு சற்று மேலே. மணிப்பூரகம் தொப்புள் பகுதி, அநாகதம் இருதய பகுதி, விசுத்தி தொண்டை பகுதி, ஆக்ஞா புருவ மத்தி, சகசிராரம் உச்சந்தலை. இந்த சர்க்கரைகள் வழியாக பிராணன் சீராக பயணிக்கும் போது நமது உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். மூச்சுக்கும் பிராணனுக்கும் உள்ள தொடர்பு. நாம் சுவாசிக்கும் போது பிராணசக்தியை உள்ளிழுக்கிறோம். நமது மூச்சுக்காற்றின் நீளம் நமது ஆயுளை நிர்ணயிக்கிறது. பொதுவாக நமது மூச்சுக்காற்று 12 அங்குலம் வெளியே சென்று 8 அங்குலம் உள்ளே வருகிறது. இதனால் 4 அங்குலம் பிராணசக்தி வீணாகிறது. சாதாரணமாக பேசும்போது 12 அங்குலம் சுவாசம் வெளிவந்து 8 அங்குலம் உள் சென்று 4 அங்குலம் நட்டமாகிறது. நடக்கும்போது 16 அங்குலம் சுவாசம் வெளிவந்து 8 அங்குலம் உள் சென்று 8 அங்குலம் நட்டமாகிறது. ஓடும்போது 54 அங்குலம் சுவாசம் வெளிவந்து 27 அங்குலம் உள் சென்று 27 அங்குலம் நட்டமாகிறது. சம்போக காலத்தில் 64 அங்குலம் சுவாசம் வெளிவந்து 24 அங்குலம் உள் சென்று 40 அங்குலம் நட்டமாகிறது. இப்படி ஒவ்வொரு செயலிலும் நமது சுவாசம் அதிகமாக செலவழிக்கப்படுவதால் நமது ஆயுளும் குறைகிறது. ஆனால் யோகிகள் பிராணாயாமம் என்ற மூச்சு பயிற்சியின் மூலம் இந்த சுவாசத்தை கட்டுப்படுத்தி தங்களது ஆயுளை நீட்டித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் சுவாசத்தை 12 அங்குலத்திற்கும் குறைவாக வெளியேற்றி தங்களது பிராணசக்தியை சேமிக்கிறார்கள்.
ஒரு எளிய மூச்சு பயிற்சி. சுகமான ஆசனத்தில் அமர்ந்து கண்களை மூடிக்கொள்ளவும். உங்கள் கவனம் முழுவதும் உங்கள் சுவாசத்தில் இருக்கட்டும். மூக்கு வழியாக மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக வெளியிடவும். வேறு எந்த சிந்தனைகளும் வேண்டாம். உங்கள் கவனம் சிதறிந்தால் மீண்டும் உங்கள் சுவாசத்திற்கே கவனத்தை கொண்டு வாருங்கள். இந்த பயிற்சியை தினமும் 5 முதல் 10 நிமிடங்கள் வரை செய்யலாம். இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தி பிராணசக்தியை அதிகரிக்க உதவும். பிராணனின் முக்கியத்துவம். பிராணனை பற்றி அறிந்து கொள்வது பஞ்சபக்ஷி மற்றும் சரக்கலை சாஸ்திரங்களை கற்றுக்கொள்வதற்கு மிகவும் அடிப்படையானது. சரக்கலை என்பது நமது சுவாசத்தை, அதாவது பிராணசக்தியை கட்டுப்படுத்தும் கலை. பஞ்சபக்ஷி என்பது பிரபஞ்சத்தின் கால ஓட்டத்தை 5 பறவைகளின் செயல்களாக உருவகித்து அதன் மூலம் நமது வாழ்க்கையின் நிகழ்வுகளை கணிக்கும் ஒரு நுட்பமான சாஸ்திரமாகும். நமது உடலில் உள்ள பிராணசக்தியின் ஓட்டத்தை பிரபஞ்சத்தின் கால ஓட்டத்துடன் இணைக்கும்போது நம்மால் எதையும் சாதிக்க முடியும். நமது பக்ஷி அரசில் இருக்கும்போது நமது செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அதுவே நமது பக்ஷி சாவு அல்லது துயில் நிலையில் இருக்கும்போது நமது செயல்களில் தடைகள் ஏற்படும். எனவே பிராணனை பற்றிய ஆழமான புரிதல் இந்த சாஸ்திரங்களை கற்றுக்கொள்வதற்கும் நமது வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்வதற்கும் மிகவும் அவசியம். இந்த முதல் நாள் வகுப்பின் சுருக்கம். பிராணன் என்பது வெறும் மூச்சு காற்று அல்ல, அது பிரபஞ்ச ஜீவசக்தி. பிராணன் நமது உடலில் நாடிகள் மற்றும் சர்க்கரைகள் வழியாக பயணிக்கிறது. நமது சுவாசத்தின் நீளம் நமது ஆயுளை நிர்ணயிக்கிறது. மூச்சு பயிற்சியின் மூலம் பிராணனை கட்டுப்படுத்தி ஆயுளை நீட்டிக்கலாம். பிராணனை பற்றிய புரிதல் பஞ்சபக்ஷி மற்றும் சரக்கலை சாஸ்திரங்களை கற்பதற்கு அடிப்படையானது. இந்த முதல் நாள் பாடத்தின் மூலம் பிராணனை பற்றிய ஒரு தெளிவான அறிமுகம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்தடுத்த வகுப்புகளில் நாம் சரக்கலை மற்றும் பஞ்சபக்ஷி சாஸ்திரங்களை பற்றி இன்னும் விரிவாக காண்போம். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.